சாய்ராம் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிறது நம்ம சாய்பாபா கோயிலில் இந்த வியாழக்கிழமை புதினா சாதம் செஞ்சோம். அது எப்படி செய்கிறதுன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். நாம் பெரிய அடுப்பை பற்ற வச்சாச்சு. பாபா அண்ணா அன்னதான பாத்திரத்தை ஏற்றியாச்சு. முதல்ல எண்ணெய் ஊற்றிட வேண்டியது தான். நாம் வந்து ஒரு இருபத்தி ஒரு மூட்டை, அதாவது இருபத்தாறு கிலோ அரிசி இப்போ அதை ஃபுல்லாகவே செய்ய போகிறோம். அதுக்காக நாம் தேவைப்படும் பொருள் என்னென்னா எண்ணெய் ஆறு லிட்ரு எண்ணெய் தேவைப்படும். எண்ணெய் கொஞ்சம் நல்லா இருக்கணும் புதினா சாதத்துக்காக. எண்ணெய் கொஞ்சம் நெய், நெய்யும் நமக்கு தேவைப்படும். தரம் நெய் கொஞ்சம் ஊற்றிருந்தோம். எண்ணெய் எவ்வளோ, நெய் எவ்வளோனா ஒரு அரை லிட்ரு நெய்யாவது அதில் ஊற்றணும். அப்போ தான் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். அரை லிட்ரு நெய் ஊற்றியாச்சு. இது நல்லா காஞ்ச உடனே மசாலா பிரிஞ்சி லவங்கம் அதை எடுத்து வச்சுக்கணும்.
போடுங்க.
பட்டை லவங்கம் ஏலக்காய் பிரிஞ்சிக்கு என்னென்ன போட போகிறோமோ அது எல்லாமே போடணும். சோம்பு எல்லாமே போட்டுருங்க. அது நல்லா வந்து கலர்னோடனே கடலப்பருப்பு கடலப்பருப்பு நம்ம போடணும். அது ஒரு ஒரு கிலோ கடலப்பருப்பு போடணும். அதில் ஒரு கிலோ கடலப்பருப்பு போட்டாச்சு. இங்கே வெங்காயம் போடணும். வெங்காயம் எட்டு கிலோ, நிறைய வெங்காயம் போட வேண்டாம், ஒரு எட்டு கிலோ இருந்தால் போதும். அதுக்கு எட்டு கிலோ வெங்காயம் போட்டாச்சு. எட்டு கிலோ வெங்காயம் போட்டு நாம் அந்த வெங்காயத்தை என்ன பண்ணணும்னா நல்லா எண்ணெயில் வதங்கணும். அப்புறம் காரத்துக்கு கால் கிலோ காஞ்ச மிளகா, வேர்க்கடலை ஒரு ஒரு கிலோ வேர்க்கடலை, முந்திரி பருப்பும் போடலாம், வேர்க்கடலையும் போடலாம். வேர்க்கடலை போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை வேர்க்கடலை ஒரு கிலோ அது வாங்கி போட்டாச்சு. அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது நிறைய போடக்கூடாது, இது கொஞ்சம் தான் போடணும். இதில் அரை கிலோ இஞ்சி, அரை கிலோ பூண்டு, அதை நல்லா அரைச்சிட்டு அதில் கொட்டியாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசனை வராமல் இருக்கிறதுக்காக இதில் உருளைக்கிழங்கு போடலாம். தயாரா உருளைக்கிழங்கு நாம் ஒரு ஆறு கிலோ போட்டோம். நாம் உருளைக்கிழங்கு ஒரு ஆறு கிலோ அதில் கட் பண்ணி போட்டாச்சு. கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டால் நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு உப்பு போட்டுடலாம். தேவையான அளவு நம்ம உப்பு போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அந்த பச்சை வாசம் போகிற மாதிரி புதினா கட்டு நாம் கட் பண்ணி அதை அரை இது மிக்சியில் அரைச்சி வச்சாச்சு. அதை இதில் எடுத்து ஊற்றிடணும். கிட்டத்தட்ட அறுபது கட்டு நம்ம வாங்கியிருந்தோம் புதினா கட்டு. நல்லா கலரி அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா கலரணும் அந்த எண்ணெயில். நாம் வந்து இதில் எசன்ஸ்லாம் ஊற்றுறதில்ல. நிறைய பேர் எசன்ஸ் ஊற்றுவாங்க, அது கெடுதி. அதனால் இயற்கையிலே புதினாவை மட்டும்தான் நாம் அரைச்சி, புதினா கொத்தமல்லி அதில் கொஞ்சம் பச்சை மிளகா அதையும் ஊற்றியாச்சு. புதினா சாதத்துக்கு நாம் தண்ணி கரெக்டாக ஊற்றணும். ஒரு கிலோ அரிசினா ஒன்றரை கிலோ தண்ணி கரெக்டாக அப்படி ஊற்றினா தான் நல்லா வரும். நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா கிளறி விட்டுட்டு அதை மூடி விட்டுட்டிங்கன்னா கொதிக்க ஆரம்பிக்கும். நாம் அதுக்காட்டி அரிசியை ஊற வச்சுருக்கிறோம். ரொம்ப நாள் ஊற வைக்கக்கூடாது. பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது. இப்போ ஊற வச்சுருக்கிறோம். இந்த அரிசி எடுத்தாந்து இதில் போட வேண்டியது தான். தயாரம் அரிசி எடுத்தாச்சு, அதை அப்படியே போட வேண்டியது தான்.
நல்லா கொதிக்கும் போது அந்த அரிசி அதில் போட்டுட்டால் போதும். அரிசியை அதில் வடிகட்டி போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியை போட்டாச்சு. நல்லா கிளறி விடணும், ஏன்னா அடியில் போய் தங்கிடும். அதனால் நல்லா கிளறி விடணும். நல்லா கிளறி விட்டிங்கன்னா ஏன்னா அடியில் போய் தங்கிடும். பாருங்கள், நல்லா இது நாம் அந்த புதினா சாதத்துக்கு மாங்காய் தொக்கு, இனிப்பு தொக்கு, குழந்தைங்களுக்கு மாங்காய் இனிப்பு தொக்கு தனியாக செஞ்சு வச்சாச்சு. அது அது தனியாக நடந்துருச்சு. நல்லா கொதித்து வந்துச்சிங்கன்னா பாருங்கள், அரிசி நல்லா மூடி வச்சிங்கன்னா இப்படி வந்துடும். நல்லா பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நாம் அதை நல்லா கிளறி விட்டுட்டாவே போதும், நமக்கு சுவையான புதினா சாப்பாடு கிடச்சிருச்சு. இதை தான் நாம் இந்த பாபாவுக்கு அன்னதானமாக வச்சோம். அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி.
சாய்ராம், குழந்தைங்க எல்லாரும் சாப்பிட போயிடலாம். என்ன, நமக்கு ஃபர்ஸ்ட் சாப்பாடு தான் முக்கியம். என்ன, நம்ம சாப்பிட போயிடலாம் லைன்ல. பெரியவங்க கூட சாய்ராம், ஒருத்தர் ஒருத்தர் ஆரத்தி காட்டும் போதே இன்னொருத்தர் நடு. அதே மாதிரி குழந்தைங்கல இருந்து பெரியவங்க எல்லாரும் காய்கறி வேஸ்ட்ல போடுறீங்க. காய்கறி எல்லாம் போடாதீங்க, சாப்பாடை வேஸ்ட் பண்ணாதீங்க. சாய்ராம், குழந்தைங்க எல்லாருக்குமா கொஞ்சம் கொஞ்சமா தான் வைக்கிறேன். ஏன்னா அங்க நிறைய ஐட்டம்லாம் இருக்கு. சாப்பிட்டு வந்து வேணுன்ற அளவுக்கு வாங்கிக்கோங்க.